அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ஹஜி, நீங்கள் Ar-Rawla Haj And Umrah Service மூலமாக Umrah வந்திருக்கீங்க. உங்களுடைய அனுபவங்களை வந்து சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து மௌன நகரில் வந்து பேசிகிட்டு இருந்தோம், எங்கள் மொஹல்லா மௌன நகரில். அப்போ வந்து ஈரோடு ஆப்ரேட்டர்கிட்ட வந்து என்னை லிங்க் பண்ணி விட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்,
மாஷா அவர் மூலமாக நான் வந்து ஒரு மண்டே வந்து நான் செமினார் அட்டன் பண்ணேன். அப்போது செமினார்லேயே நல்ல ஒரு கைட் கொடுத்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்,
அப்போவே கிட்டு எல்லாமே தேவையான பேக்கு எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்,
அப்போ இருந்து என்னோட தயாரிப்பு, என்னோட இதெல்லாமே நான் ஆரம்பிச்சிட்டேன். நான் அப்போ ஆரம்பிச்சதுலேருந்து நல்லபடியாக இருந்துச்சு. அப்போ வந்து நைன்டீன் நாங்கள் ஆரம்பித்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ்,
நைன்டீன் நான் புறப்பட்டோம் கோயம்புத்தூர்லேருந்து. ஸோ அப்போ இருந்து ஆரம்பிச்சதுலேருந்து ஹரமுக்கு போனதுலேருந்து, ஹோட்டல்லேருந்து ஹரமுக்கு போய் கைட் பண்ணது, ஹரம் ஜாரா பண்ணது எல்லாமே பிரயோஜனமாக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதை வந்து நான் என் லைஃப்பில் கொண்டு வரணும், இதில் ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கிட்டு பின்னாடி என் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் என்னோட கிருபை. இது நான் நாளைக்கு போய் என்னோட ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயோ எங்கள் சொந்தத்துலேயோ போய் அர்ரவுலாவில் போய் போனால் பிரயோஜனமாக இருக்குங்க. நான் போய் அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள இன்ஷால்லா இதில்
மாஷா அல்லாஹ். உங்களை சொன்ன இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்களா?
ஆ எங்கிட்ட வந்து அந்த செமினார்லேயே அஞ்சு ஜாரா சொன்னாங்க. அஞ்சு அஞ்சு இது சொன்னாங்க. ஸோ அஞ்சு சொன்னபடி எல்லாமே நல்லபடியாக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். உணவுகள்லாம் எப்படி இருந்ததுங்க?
உணவுகளும் நல்லா இருந்துச்சு. ம உணவுகள் வந்து நம்ம அது எப்பயுமே நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்காது. ஆனால் இங்கே வந்து அதே மாதிரி ஈக்குவலாக இருந்துச்சு.
மாஷா அல்லாஹ்.
ராகத்தாக இருந்துச்சு சாப்பாடு எல்லாமே.
மாஷா அல்லாஹ்.
ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு.
உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்க தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் அர்-ரவ்லா ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக நான் ரெஃபர் பண்ணுறேன். நான் ரெஃபர் பண்ணுவேன் ரெஃபர் பண்ணுவேன். என் வீட்டில் எங்கள் சித்தி சித்தப்பாலாம் போகணுங்கிறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ் ஜி.
அவங்களாம் கொஞ்சம் ஏஜ்டாக இருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, அவங்கள்ட்ட கண்டிப்பாக சொல்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சொல்லி அவங்களையும் இங்கே மோரோவர் மௌலானா கிட்ட எல்லாமே அது ஒரு மோட்டிவேட் பண்ணி பேசினது எல்லாமே ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு.
ஓகே ஜி.
அந்த இடத்துல போய் என்ன பண்ணணுங்கிறத வந்து பஸ்ஸில் போக சொல்கிறது எல்லாமே ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு.
மாஷா அல்லாஹ்.
லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் நான்.
இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஆமீன் ஆகட்டும். உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தாக்கி தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.